Hello, good morning. பாருங்க, மணி 5:10. போய் வாச தெளிக்கலாம். 6:40. மாடெல்லாம் கொண்டு போய் கட்டிட்டு பாருங்க, அவரைக்காய் தான் போட்டு வச்சுருக்கு. அரிசி பாருங்க, கொஞ்சம் மஞ்சள் தூள் உப்பு போட்டிருக்கிறேன், கொஞ்சம் சாம்பார் தூள் போட்டிருக்கிறேன். பாவக்காய் மிளகாட்டலான்ட்டு எங்கள் செடிக்காய் தான் சூப்பராக. ரசக்கொதி வந்துடுச்சு. முட்டைக்கோஸ் போட்டு வச்சுருக்கிறேன். ரெண்டு உப்பு போட்டுக்கலாம். அவரைக்காய் வேவிச்சு வச்சுருக்க, தாளிக்கல. பாவக்காய் அதுக்குள்ளே கேரட் போட்டு வச்சுருக்கிறேன். ரெண்டாவது டீ முட்டைக்கோஸ் தாளிச்சிட்டு கேரட் உப்பு போட்டேன். 7:30. இப்போ பட்டறைக்கு டீ எடுத்துகிட்டு கிளம்பிட்டேன். டீ கொடுத்துட்டு வந்தாச்சு. கரெக்டாக தண்ணி அளவு கரெக்டாக இருக்குது. சிம்மில் தான் வச்சுட்டு போனேன். தேங்காய் போட்டுக்கலாம். கேரட்டு முட்டைக்கோஸ் ரெடி. பக்கம் எண்ணெய் காஞ்சிட்ருக்குது. இது அவரைக்காய் தாளிச்சிக்கலாம். பச்சை மிளகா, கருவேப்பிலை, அவரைக்காய் போட்டுக்கலாம். தண்ணியெல்லாம் வடிக்க மாட்டேன், அப்படியே ஓட்டுறது.
தேங்காய் போட்டுக்கலாம். அவரைக்காய் ரெடி. பாருங்கள், புடலங்காய்க்கு சின்ன வெங்காயம் போட்டு கடலப்பருப்பு, உளுந்த பருப்பு போட்டாச்சு. ஆஃப் பண்ணிக்கலாம். புடலங்காய் போட்டாச்சு. மஞ்சத்தூள், இது பாவக்காய் புளிக்குழம்பு. பாவக்காய் கட் பண்ணி சின்ன வெங்காயம், பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம், வரமிளகாய், கருவேப்பிலை, காய் கொட்டிக்கலாம். மிளகாட்டி வைக்கலான் இருந்தேன். படுத்துகிற வேலை செஞ்சுட்டு வரக்கே டைம் ஆயிடுது. அடுப்பு வேலைன்னா அடுப்பு வேலை செஞ்சுட்டே இருந்தால் மாடு மூணு முடிச்சு கட்டிட்டு வரக்கே ஒரு நேரம். பக்கமாக இருந்தால் பரவாயில்ல, கொஞ்சம் தூரமாக கொண்டு போய் கட்டிட்டு வந்துட்டேன்.
அதனால் புளிக்குழம்பே வச்சிடலான்ட்டு வச்சாச்சு. மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். புளி நம்ம புளி ஊற்றுனதுக்கப்புறம் உப்பு போட்டுக்கலாம். நல்லா எண்ணெயிலே வணங்கிட்டு கசப்பு இருக்குது. சின்ன காய் 2-3 இருந்து பிஞ்சு காய். புடலங்காய் ரெடி. இது தம்பி 2 பேர்த்துங்காட்டி ஒரே ஒரு மிளகா பச்சை மிளகா போட்டுருக்கேன் பாருங்க. பாவக்காய் எல்லாம் எண்ணெயிலே வணங்குறதா இருக்குது. ஏன்னா கசப்பு இருக்குங்க. அதனால் கொஞ்சம் எண்ணெயில் நல்லா வணங்கட்டுன்னு புளி வச்சுக்கோங்க. புடலங்காய் ரெடி. காலையில் 1 மணி நேரம் அதிரடியாக வேலை பாருங்க. யூடியூப்பு இன்ஸ்டாகிராம் ஆரம்பிக்காத மண்ணு குடிச்சு எங்கள் வீட்டில் சமையல் அப்படி தான். தினம் 4 காய் 5 காய் காலையில் செஞ்சுருவோம். எல்லாருமே ரைஸ் கம்மியாக எடுத்துக்குவோம், காயெல்லாம் அதிகமாக எடுத்துக்கிறது. புளி ஊற்றிக்கலாம். உப்பு இப்போ தான் உப்பு போடுறேன் பாருங்க. அடுத்தது லெமன் சாதத்துக்கு பாருங்கள் 2 பழம் புளிஞ்சிருக்கிறேன். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கிட்டேன். வரமிளகாயும் கருவேப்பிலையும் போட்டிருக்கிறேன். மஞ்சத்தூள் கொஞ்சம், உப்பு.
லெமன் கொஞ்சம் விதையை வடிச்சுக்கலாம். அது பச்சையாக கூட ஊற்றிக்கலாம், இதுக்குள்ளே விடணுங்கிறது இல்லை. கொதிக்கிற அளவுக்கு அது சாப்பாடு கலரில் அதை ஊற்றிக்கலாம். கொஞ்சம் சாம்பார் தூள் போட்டுக்கலாம், கொஞ்சம் மணமாக இருக்கும். பார்த்தீங்கன்னா சாம்பார் தூள். பாவக்காய் அவ்வளோ சீக்கிரம் மொய்யாது, அதனால் கொஞ்சம் கிரேவியாட்டு வச்சுக்கலாம் பெசரனாப்பு சாப்பிட்டுக்கிறதுக்கு. சரி, லெமன் சாதம் கலரிக்கலாம். பாவக்காய் நல்லா கிரேவியாட்டு ஆயிடுச்சு. துளியோட கசப்பு இல்லாமல் வருங்க. சிறுகாயாக இருந்தாலுமே நல்லா எண்ணெயில் வணக்கி லைட்டாக புளி லேசாக தொளிச்சுட்டு அந்த தண்ணி ஊற சுத்தமாக சுண்டிடணும். அப்புறம் தான் சூப்பராக இருக்கும், கசப்பே வராது. பாவக்காயில் இருக்கிற நீரெல்லாம் வந்துட்டால் தான் கசப்பே வராது. பாவக்காய் ரெடி. ஸ்நாக்ஸ் போட்டாச்சு. புடலங்காய் போட்டு கலரி இருக்கிறேன். நேந்திர சிப்ஸு ஸ்நாக்ஸ் ரெடி. பாருங்க, மணி 9, வேன் வந்துடுச்சு.
வெளியே போ பேக்கு. வேண்டாம் சாமி.
சும்மா போட்டுக்குங்க, அப்புறம் அங்கே போய் மாட்டிக்குங்களா.
ஒரு நாளைக்கு 8 மணிக்கு.
ரெடியாக இருந்தால் வராது வேனு. ஏண்டிமா?
இப்போ நாங்கள் ரெடி ஆகிட்டோம்.
ஆ ஓகே,
ஆ போதும்.
பாய் தங்கா. எந்நேரம் வந்தாலும் நம்ம வேலை அப்படியே இருக்குது. வெயில் அடிக்குது பாரு. ஏண்டி தங்கா, மணி 9:30, வெயில் பாருங்க. ஏண்டிம்மா அழகி செல்லனா இவ வந்துக்குங்க, பிடிச்சி கட்டலாம். எல்லாம் மாடெல்லாம் காலையில் 6 மணிக்கு கொண்டு போய் கட்டினது. வீட்டு வேலை முடிச்சுட்டு வரக்கு மணி 9:30 ஆகுது பாருங்க. இன்னும் விலைக்கிழுவாத கிடக்குது, வந்துட்டேன். ஏண்டாம்மா வந்து வாங்க. நிழலை கண்டதி வந்துட்டாங்க. வாங்க.
மண் சாப்பிட்டு பழகிக்கணும்னு அந்த பிள்ளை அரிச்சு சுற்றியும் போட்டுவிட்டுறது. எல்லாம் மண் சாப்பிட்டு பழகிக்கிறாங்க. இங்கே அவங்க அம்மாவை காணான்னு சவுண்டு. ஏம்மா எல்லாம் பாருங்கள், என்னை கண்டா போது சவுண்டு கேட்டதே சவுண்டு. ஏண்டி தங்க, நீங்கள் நிழல்ல தான் இருக்கிறீங்க, ஏம்மா? அவர் சத்தம். வந்துட்டேன் வந்துட்டேன். இதெல்லாம் ஒரு பாசம் பாருங்க, பழகுங்காட்டி நான் என்னோடய சத்தம் கேட்கக்கூடாது. ஏண்டிம்மா சுத்தமாக மேய்ஞ்சிருக்கிறவர். நல்லா செட்டு கோடிரோன்னு, வெயில் பயங்கரம். 6 மணிக்கே கட்டினேன், நல்லா மேய்ஞ்சிருச்சு. பில்லே கிடந்தாலும் நீங்கள் மேய மாட்டாங்க, ஏன்னா வெய்ய வந்துருச்சு. பாருங்க, லாரி நிழல் வந்து நின்றுட்டுருக்குறா. ஏம்மா அங்கே ஒருத்தர் பார்க்குறாங்க, வெயில் பயங்கரம். சரி வெயில் நிழல் நிற்கிது, வெயில் நிற்கிறத பிடிச்சிட்டு போயிடலாம். பில்லு நல்லா இந்த அளவுக்கு கிடக்குது, டெய்லி இங்கே கட்டுற அளவுக்கு சூப்பராக மேய்ஞ்சிருக்குது இந்த அளவுக்கு. அது வரைக்கும் போயிட்டு வந்து ம் வாங்க போடா. 3 மாட்டையும் முடிச்சு கட்டியாச்சு. போய் தீன் போடணும். இப்போ தான் தீன் எடுத்து பழகுறாங்க. ம் தீன் ரொம்ப சின்னதாகிடுச்சு. தீன் பற்றாக்குறைங்கிறனால தான் மாட்டை பாருங்கள் அதிகமாக பிடிச்சி மேயற கட்டுறதா இருக்குது. பாருங்கள், இது மிஷினில் ஓட்டுறதுக்கு ஆகாது, அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சிட்டு வந்து அப்படியே போட்டுக்கிறது. ம் தலை.
தள்ளுங்க. மணி 11. டீ எடுத்துட்டு கிளம்பிட்டேன். பட்டறைக்கு தான் கொண்டு போவேன். சர்வீஸ்க்கெல்லாம் இப்போ கடையில் வாங்கிக்கிறாங்க. வெயிலுக்கு எங்கே போய் நிற்கிது? தென்னை மரத்து நிழல், வாழை மரத்து நிழல் கட்டினா தென்னை மரத்து நிழலுக்கே போயிட்டாங்க அந்த பக்கம். ஏம்மா ரொம்ப வெயில் போங்க. வாழை தார் வெட்டி விட்டு எப்படி வருது பாருங்க அந்த வாழைப்பூ. இப்போ தான் பார்க்குறேன் பூ எப்படி பூத்துருக்கு, வாழைப்பூ. ஐயோ மாதுளம்பூ பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குங்க கலரு. பயங்கர ரெட்டாக இருக்குது அழகாக. இது அது பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெளுத்த கலர் மாதிரி அந்த மாதுளை செடி. இது பாருங்க சகப்பாக சூப்பராக இருக்குது கலரு. காயுமே நல்லா ரத்த கலராக வருது. இது எங்கே அணில் பழுக்கிறக்கே விடுறதில்ல பாருங்களேன். அதிசய வாழைங்கிற மாதிரி இருக்கு. இங்கே பாருங்க எப்படி தார் போட்டிருக்கு. இது இலைக்காக வச்சுருந்தோம். அந்த ஓரம் பூரா பார்த்திங்கன்னா இலை டக்குன்னு அறுத்துக்கலான்ட்டு வெட்டி விட்டு எப்படி காய்ச்சிருக்கு. அதே சாப்பாட்டுக்கு ஆரம்பிச்சாச்சு. மணி 1. இப்போ சாப்பாடு வச்சுருக்கிறேன். பருப்பு போட்டிருக்கிறேன். என்ன பண்ணி பாவக்காய் குழம்பு வச்சா கொஞ்சம் இழுவரையாக தான் இருக்குது பாருங்க. அதை மதியம் பருப்பு வைக்கணும்னு சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. பருப்பு மிளகாட்டின குழம்புனா டக்குன்னு மொய். சீரகம் மிளகு கொத்தமல்லி போட்டு வச்சுருக்கிறேன். வேகிட்டு உப்பு வச்சு நல்லா கொதி வந்துருச்சு. உப்பு போட்டுக்கலாம். மதிய சாப்பாடு வேலை முடிஞ்சுது. மணி 2:20. இப்போ துணி போட்டு விட்றேன் இன்னைக்கு. 3:40 தம்பி வேன் வந்தாச்சு. வருஷ்குட்டி நீ கிளம்புற இப்போ முன்னாடி போனீங்கன்னா. இன்னைக்கு என்ன பால்கார் லேட்டா இல்லை ஸ்கூல் வேன் லேட்டாக தெரியல. பால்கார் கரெக்டாக வந்துட்டாரு. மணி 4:30. கொண்டு போய் மாட்டை கட்டிட்டு வந்தால் 4 மாதிரி நனைஞ்சிட்டு ஓடியாரதா இருக்குது.
வரக்குள்ளே எல்லாம் நனையுது பாருங்களேன். மாடு பயங்கரமாக பிடிச்சிருச்சு, நல்லா கொட்டி தீக்குது. இப்போ தான் மாட்டை கொண்டு போய் கட்டிட்டு வந்த வெட்டியா ஒரு நடை மேய்ஞ்சிட்டு இருக்குது. ஆனால் மழை நல்லா கனமழை. சூப்பர். அந்த தண்ணி நல்லா வடிஞ்சோடி. ரோஸு பார்த்தீங்கன்னா இப்போ மழை தூரங்காட்டி நல்லா ரோஸு சூப்பராக வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. தண்ணி பாரு. மணி 4:30. இனிமேல் தான் துணியாய வைக்க முடியாது, உள்ளே போட்டுக்க வேண்டியது. அஜால்ட்டாக இருந்த அன்னைக்கு மழை வந்துடும். எல்லாம் வேலையெல்லாம் செஞ்சு வச்சுருந்தோம்னா அந்த அன்னைக்கு மழை வராது. துணி எப்போவுமே காலையில் போடுவேன். சரி சாயந்தரம் போட்டுக்கலாம், வெயில் எத்தனை வெயில் அடிக்குதுன்னு. எல்லாம் 4:30 ஆச்சு. 5 மணிக்கு தம்பியெல்லாம் குளிப்பாங்க. காலையில் பெரிய தம்பி குளிச்சுட்டு கீட்டர் போட்டு குளிச்சுக்க. இப்போ எல்லாம் நாங்கள் குளிக்கிறது. தண்ணி காஞ்சிருச்சு. மணி 6. வாக்கிங் கிளம்பியாச்சு. சின்ன தம்பி பெரிய தம்பி போயாச்சு முன்னாடியே. அவர் காரில் போயிட்டார். சும்மா இங்கே வேறு அத்தை வாங்க, இங்கே வாத்து கூப்பிடணும். என்னம்மா வாங்க சாப்பிட்லாம். இது வேறு மடப்பாடம் ஆயிடுச்சு தம்பிக்கு. வாங்க சாப்பிட்லாம். மாமா வாங்க சாப்பிட்லாம். ஆ சரி போங்க. இப்போ எங்கே போகிறீங்க? எங்கே? அப்பாட்டியா? அப்பா எங்கே இருக்கிறாங்க? அது எங்கே? அங்கே என்ன, அது என்ன பேர்? என்ன சொல்லுவ? அப்பா ஓகே. எங்கே இருக்கிறாங்க அங்கே? என்னன்னு சொல்லுவீங்க? பட்டறை பட்டலை பட்டறையில் இருக்கிறாங்க. ஆ சரி ஓகே. சரி பாய் சொல்லிடு அத்தைக்கெல்லாம். பாய். அத்தைக்கு மாமாவுக்கெல்லாம் பாய் சொல்லிடுவோண்ணே. பாய் பாய். ஓகே. ஆ சரி போயிட்டு வாங்க. அப்ச்சி வந்தது போய் ஏறியாச்சு. மணி 6:20. பாருங்க. பாய் பாய். ஆ சரி போயிட்டு வாங்க. நான் மாட்டை பிடிச்சிட்டு வரேன். ஆ சரி போயிட்டு வாங்க. எனக்கு மணி 6:50. இப்போ தான் வந்தேன். ஒன்றே சமைச்சிருச்சு. தம்பி ரெண்டத்துக்கு இதில் தக்காளி சாப்பாடு. இது எங்களுக்கு காரம் போட்டு தக்காளி சாப்பாடு. தோசைக்கு தேங்காய் சட்னி அரைச்சிட்ருக்கு. தேங்காய் சட்னி. ஹலோ வாங்க, சாப்பாடு ரெடி, டிஃபன் ரெடி. அரிசியும் பருப்பு, இது தம்பி ரெண்டு பேர்த்துக்கு தக்காளி சாப்பாடு, காரம் இல்லாமல் செஞ்சது. பணியாரம் நல்லா சூடாக இருக்குது. அதுக்கு தேங்காய் சட்னி. வாங்க சாப்பிட்லாம்.